கச்சத்தீவை தாரை வார்த்தது இந்திராவின் ராஜதந்திரம் என்று தமிழக Congress கூறுவதை முதலமைச்சர் ஸ்டாலின் ஒப்புக்கொள்வாரா என்று தமிழக பாஜக தலைவர் Annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக Congress கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்தது மறைந்த இந்திராவின் ராஜதந்திரம் என்று கூறுகிறார். கடந்த 30 ஆண்டுகளில் இலங்கை அரசால் பல்லாயிரக்கணக்கான இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுதான் அந்த ராஜதந்திரமா? பல நூறு இந்திய மீனவர்கள் நடுக்கடலில் சுட்டுக் கொல்லப்பட்டனரே, அதுவும் உங்கள் ராஜதந்திரம்தானா என Annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுக்க முழு சம்மதம் தெரிவித்து தமிழக மீனவ மக்களுக்கு துரோகம் செய்த திமுக அரசு கடந்த 50 ஆண்டுகளாக ஒவ்வொரு தேர்தலின் போதும் தமிழக மீனவர்கள் பாதுகாப்பு, தமிழர்கள் உரிமை என்று கூறிய போதெல்லாம் இந்த ராஜதந்திரத்தை பற்றி திமுக Congress கூட்டணி பேசியதில்லையே ஏன் என்றும், தமிழக Congress கட்சித் தலைவர் செல்வ பெருந்தகை சொல்வது போல் கச்சத்தீவை தாரை வார்த்தது ராஜதந்திரம் என்று ஒப்புக்கொள்வாரா முதல்வர் ஸ்டாலின் என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.